பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய உடன்பிறப்புகளே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் நாம் முதல் இரண்டு ஜுசுவை மாஷா அல்லாஹ் நாம் பரிபூர்ணப்படுத்தியிருக்கிறோம், நிறைவுபடுத்தியிருக்கிறோம். ரமதானுக்கு முன்பாக இந்த இரண்டாம் ஜுசு நிறைவடைந்தது. பிறகு ரமதானில் மாஷா அல்லாஹ் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இப்போ திரும்ப நம்ம மூன்றாவது ஜுசு ஆரம்பம் செய்யணும். அதுக்கு முன்னாடி ரெண்டாவது ஜுசுவை திரும்ப கொஞ்சம் நம்ம என்ன செய்ய போகிறோம், மீள்பார்வை செய்து அந்த ரெண்டாவது ஜுசுனுடைய அந்த நாற்பது பக்கத்தின் செய்திகள், அதனுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே மைண்டில் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஏற்றிக்கிறதுக்காக வேண்டி, நினைவில் வைத்துக் கொள்வதற்காக வேண்டி ஒரு மீள்பார்வை, சரிங்களா? அப்போ பக்கம் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிவ்யூ, ரிவிஷன், மீள்பார்வை நம்ம இன்ஷா அல்லாஹ் சற்று வேகமாக இப்போ நம்ம பார்க்கலாம். பத்து பக்கத்தில் நம்ம படித்ததனுடைய செய்திகள் என்ன, அந்த பக்கத்தை காட்டும் போதே நம்மளுக்கு ஞாபகம் வரும். பக்கத்தை காமிச்சு நம்ம பாயிண்டரை காட்டும் போது இன்னும் கூட நம்மளுக்கு மாஷா அல்லாஹ் ஞாபகம் வரும். இப்போ இருபத்தோராவது பக்கத்தை நம்ம ஆரம்பித்தோம். சயக்கூல் என்று அந்த ஜுசு ஆரம்பித்தது. இதில் நான்கு செய்திகள் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு பக்கத்துலையும் பார்த்துருப்போம். டுவெண்ட்டி ஒன் ஏபிசிடி கிப்லா மாற்றம் அப்படிங்கும்போது அந்த ஞாபகம் நம்மளுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். கிப்லா மாற்றம் என்பது ஒரு சோதனை. கிப்லா மாற்றம் என்பது நபி உமது விருப்பம்தான், முந்தைய வேதக்காரர்கள் இதை அறிந்த ஒன்றுதான் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். சற்று விரிவாக இதை நம்ம திரும்ப மீள்பார்வை செய்து கொள்வதாக இருந்தால், இந்த மாதிரி கிப்லா மாற்றத்தை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திய போது மடையர்கள்லாம் கேட்டாங்க, ஏன் இப்படி கிப்லா மாற்றணும், எதனால இவர் மாத்துறாரு என்று அவர்கள் கேட்குறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், கிழக்கு மேற்கினுடைய இறைவனாக ரப்பா அல்லாஹ் தான் இருக்கான், அவன் நாடியதை அவன் செய்யக்கூடியவன், நாடியவர்களுக்கு அவன் நேர்வழி கொடுப்பான் என்று சொல்லி, நீங்கள் ஒரு சிறந்த சமுதாயமாக இருக்கிறீங்க. உம்மத்த வசதா என்ன, நடுநிலை சமுதாயம்னு பெரும்பாலும் சொல்லுவாங்க. நான் விளக்கம் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன், என்னென்ன அறிஞர்கள் அதுக்கு என்ன விளக்கம் சொல்லியிருக்காங்கன்னு இப்னு கசீருடைய அதிகமான ரெஃபரன்ஸை சொல்லியிருப்பாங்க. உம்மத்தன் வசத்தானா நடுநிலையான சமுதாயம் இல்லை, உன்னதமான சிறந்த சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீங்க. உங்களை கொண்டு நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும். அந்த அடிப்படையில் கிப்லா மாற்றம் என்பதும் ஒரு சோதனைக்கானது தான், அதை கொண்டு அல்லாஹ் தஆலா சோதிக்கிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொன்னான் அடுத்தடுத்த பாயிண்டரில். அதுக்கப்புறம் நபிசுல்லாசருடைய விருப்பம் இது, வானத்தை பார்த்துட்டே இருந்தாங்க. சரி, நீங்கள் இதை விரும்புறீங்கிறனால உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றவாறே நான் மாற்றி தர்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், உங்கள் முகத்தை ஏதோ நீங்கள் கிப்லா பக்கம் நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி அதை வந்து நிரந்தர சட்டமாகவே மாற்றி அமைத்தான். இன்னும் சொல்லப்போனால் முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கு, வேதக்காரர்களுக்கு இப்படி கிப்லா மாற்றம் வரப்போகுதுங்கிறது தெரியும் தான், அதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அவர்கள் இதை அறிந்தே இருந்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, இருந்தாலும் அவங்க இதை பின்பற்ற மாட்டாங்க, புறக்கணிக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க நீங்க பின்பற்றாதீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, அல்லதீன ஆத்தீனாஹுமுல் கிதாப், வேத வழங்கப்பட்டவர்கள், யாரிஃபுனஹு, இந்த நபி அவர்கள் எந்த அளவுக்கு தெரிந்து கொள்கிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள், கமா யாரிஃபுன அபனாஹும், தங்க தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை அவர்களுக்கு அடையாளம் தெரிவதை போன்று இந்த நபியை அவர்கள் தெரிந்துதான் வைத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் வேண்டுமென்ற இந்த நபியையும் இந்த நபி சொல்லக்கூடிய சட்டங்களையும் சட்ட மாற்றங்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை அல்லாஹ் தஆலா சொன்னா. இருபத்தி ஒன்றாவது பக்கம்.
இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் அல்லா தஆலா இது அல்லாட்டேருந்து வந்த ஒரு சட்டம், அல் ஹக்கு மிர் ரப்பிக், கிப்லா மாற்றம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தூக்கத்தில் ஒன்று சொன்னாங்க, இல்லை நேற்று ஒன்று சொன்னாங்க, விடிஞ்சதுக்கப்புறம் நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டாங்க, அப்படி இல்லை, அல்லாஹ்வுடைய சட்டம் இது, நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் என்று அல்லா தஆலா சொல்லி, நீங்கள் எங்கிருந்த போதிலும் நீங்கள் வந்து கிப்லா முன்னோக்குங்க. அப்போ பிரயாணத்தில் இருக்கிறவங்க, ஊரில் இருக்கிறவங்க, வெளியில் இருக்கிறவங்க, காபா முன்னேற்றத்தில் இருக்கிறவங்க, உலகம் எங்கும் எல்லாம் இருந்து தொழக்கூடியவங்க எல்லாருமே ஒமின் ஹைசு ஹரஜித ஃபவல்லி வஜஹக ஷத்தல் மஸ்ஜித் ஹராம், எங்க இருந்தாலும் மஸ்ஜிதுல் ஹராமை நோக்கி காபா நோக்கி இனிமேல் தொழுகணும். பைத்துல் முகத்தஸ் என்பது கிப்லாவாக இருந்தது, காபத்துல்லா தான் கிப்லாவாக மாற்றமைக்கப்பட்டு விட்டதுங்கிறத திரும்ப திரும்ப ஆணித்தரம் அல்லா தஆலா சொல்றான். ஹைர், இது இருபத்தி ரெண்டாவது பக்கத்தினுடைய செய்தியில் வந்துச்சு. அடுத்து தூதுவரை அனுப்புவதே ஒரு அருள் தான் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்த்துருப்போம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட, இதுக்கு முன்னாடி பல நபிமார்கள் அனுப்பப்பட்டது, அந்த அந்த கூட்டத்தார்களுக்கு சமூகத்துக்கு அருளாக அனுப்பப்பட்டிருக்காங்க. இவங்க பேர்டனாக நினைக்கிறாங்க, சிரமமாக நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க எதுக்கு வந்திருக்காங்க? யுசக்கீஹிம், அந்த மக்களை எல்லாம் பண்படுத்த, வயுஅல்லிமுஹுமுல் கிதாப், அல்லாஹ்வுடைய வேதத்தை அவர்களுக்கு எடுத்துரைக்க, வல் ஹிக்மா, அதாவது ஞானங்களையும் அந்த நபிமார்களுடைய போதனைகளையும் எடுத்து சொல்லி, வயுஅல்லிமுக்கும் மாலம் தக்குன்னு தாயிலமும், நீங்கள் அறியாததையெல்லாம் அவர்கள் கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்காங்க, அவங்கள நீங்கள் வரவேற்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்து ஃபஸ்குருனி அஸ்குருக்கும் அஷ்குரு லா தக்ஃபுருன் என்ற அந்த செய்தி, நீங்கள் என்ன நினைவுறுங்க நான் உங்களை நினைவுறுவேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, இந்த இருபத்தி ரெண்டாவது பக்கத்தினுடைய கடைசியில் நம்ம பார்த்தது பொறுமை தொழுகையை கொண்டு அல்லா இடத்துல நம்ம துவா செய்யணும், உதவி தேடணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுகையை கொண்டு பொறுமை கொண்டு அல்லாட்ட பாவமன்னிப்பு, அல்லா இடத்துல உதவி தேடுங்க, அல்லாஹ் பொறுமையாளிகளோடு தான் இருக்கிறான் என்று சொல்லி அல்லா இடத்துல சோதிப்பான். நிறைய விஷயத்துல சோதிப்பான். பய பயத்தை கொண்டு, பசியை கொண்டு, பொருளாதார வீழ்ச்சியை கொண்டு, நஷ்டங்களை கொண்டு, உயிர் சேதங்களை கொண்டு, விளைச்சல்களில் சேதங்களை ஏற்படுத்தி கொண்டெல்லாம் அல்லாஹ் சோதிப்பான். பொறுமையா இருக்கிறவங்களுக்கு தான் அல்லாஹ்விடத்தால நற்செய்தி சொல்ல சொல்கிறோம், அவங்க தான் வெற்றியாளர்கள். அவங்களுடைய நல்ல பண்பு என்னன்னா, எந்த சோதனை எந்த முசீபத்து ஏற்பட்டாலும் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லுவாங்கன்ற அல்லாஹ் தஆலா அந்த நல்லடியார்களுடைய பண்பால் அதெல்லாம் சொல்லி காட்டுறோம். இது இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் பார்த்தோம். இருபத்தி மூணுல அந்த சஃபா மருவா பற்றி, அதே மாதிரி அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை மறு மறைப்பவர் மீதான சாபம் சம்பந்தமானது, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை மறுப்போர் மீதான சாபம் சம்பந்தப்பட்டது. அடுத்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் ஒரு சில அத்தாட்சிகள் இடத்துல லிஸ்ட் அவுட் பண்ணுறதெல்லாம் அந்த இருபத்தி மூணாவது பக்கத்தில் வந்தது. ஹைர், அந்த இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊங்கிற ஒரு மனநிலைக்கு வந்தவங்க தான் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டவர்களாக, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றவர்களாக, நேர்வழி பெற்றவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா முடிச்சுட்டு, இன்ன சஃபா வல் மர்வா மின் ஷஆயிரில்லா, சஃபா மர்வா என்பது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. ஹஜ்ஜுக்கு போனவங்க, உம்ரா செய்ய போறவங்க அங்கே சஃபா மர்வாவில் சுற்றி வருவதில் தவறு இல்லை. அது என்ன தவறு இல்லைன்னு சொல்கிறான், இதனுடைய விளக்கங்களை நம்ம படித்தோம். அப்போது அங்கே த தவாஃப் செய்கிறத, சஃபா மர்வாவில் சஹி செய்கிறத தவறுன்னு சில அன்சாரிகள் நினைச்சாங்க. அவங்களுடைய சிந்தனையினால் அல்லாஹ் தஆலா சொன்னால், நீங்கள் பழசெல்லாம் விட்டு தள்ளுங்க, அல்லாஹ்வுடைய சட்டத்தின்படி இப்போ நீங்கள் அந்த ஷிர்கெல்லாம் மறந்துட்டு நீங்கள் தவாஃப் செய்யுங்க, தவறு இல்லைன்னு அல்லாஹ் சொன்னான். மற்றபடி தவாஃப் செய்கிறது வாஜிபு தான் அப்படிங்கிற விளக்கத்தெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அடுத்து அல்லாஹ்வோட அத்தாட்சிகள் மறைப்போர் மீது. அப்போ இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா, அல்லாஹ் இறக்கியவற்றை யாரெல்லாம் மறைக்கிறார்களோ, இதன் பின்னணியில் யார் அல்லாஹ் தஆலா சொல்ல வர்றான்னா யூதர்களை குறிப்பாக சொல்ல வர்றான். யூதர்கள் தான் தெளிவான முறையில் வேதம் கொடுக்கப்பட்டு அடுத்தடுத்த வேதம் அடுத்தடுத்த தூதர்கள் வந்து அதை உண்மைப்படுத்தக்கூடியவர்கள் வந்த பிறகும் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால தான் எல் ஐனுஹுமுல்லா எல் ஐனுஹுமுல்லா ஐனுன், இவர்கள் அல்லாஹ் தஆலா சபிக்கிறான், எல்லாருமே சபிக்கிறாங்க. ஆனால் திருந்தினவங்க அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லி காமிச்சான். அடுத்து அல்லாஹ்வுடைய அத்தாட்சியிலே மறுப்போர் மீது சாதம் சாபம். இது என்ன? இன்னல்லதீன கஃபரு வ மாத்து ஹும் குஃபார், இறை நிராகரிப்பாளர்களாக வாழ்ந்து இறை நிராகரிப்பாளர்களாக மரணித்தார்களே, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய தூதருடைய வானவர்களுடைய அனைவருடைய சாபமும் ஏற்படுகிறது, அவங்க நரகவாதிகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இறுதியாக அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் என்று இன்ன ஃபி ஹல்கி சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமி படைக்கப்பட்டது, பகல் இரவு மாறி மாறி வருவது, கடலில் செல்லக்கூடிய வல் ஃபுல்கி அல்லதி தஜ்ரி ஃபில் பஹ், கடலில் மிதந்து செல்லக்கூடிய அந்த கப்பல்கள், அதே மாதிரி அல்லாஹ் வானத்திலிருந்து இறக்கி இருக்கக்கூடிய அந்த நீர், அதை கொண்டு இறந்த பூமி உயிர்ப்பித்து எழுப்பப்படுவது, இந்த கால்நடைகள் எல்லாம் உயிர் வாழ்வது, காற்றை மாற்றி மாற்றி அடைக்க அடிக்க செய்வது, மேகங்களை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து சேர்ப்பது, இப்படி வானம் பூமியில நிறைய அத்தாட்சிகள் லிகௌமி யாக்கிலூன், அறிவுள்ள மக்களுக்கு இருக்கு. அறிவு இருக்கிறவங்க சிந்திச்சு இதன் பின்னணியில் இதை படைத்த இயக்குகின்ற ஒரு இறைவன் இருக்கிறான் என்று புரிந்து கொள்ளுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இது இருபத்தி மூணாவது பக்கத்துல பார்த்திருப்போம் நம்ம. அடுத்து இருபத்தி நாலாவது பக்கத்துல நான்கு பாயிண்டர் ஒன்று ஒன்றாவே சொல்றேன். முதல் பாயிண்டர் என்ன? அல்லாஹ் அல்லாதோரை நேசிப்பவர்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் அல்லாதவர்களையும் நேசிக்கிறாங்க, அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கவும் செய்றாங்க, நேசிக்கவும் செய்றாங்க. வமினன் நாஸ் மையத்தஹிது மின் தூனில்லாஹி அந்தாதா யுஹிப்பூனஹும் கஹுப்பில்லாஹ், அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கவும் செய்றாங்க, அவங்கள நேசிக்கவும் செய்றாங்க. ஆனா ஈமான் கொண்டவர்கள் வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹ்வை மட்டும்தான் கடுமையாக அவர்கள் நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி அடுத்த ஒரு வசனத்துல தீய தலைவர்களை புறக்கணிக்கக்கூடியதை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லிக்கிறான். நாளை மறுமையில் எப்படி புறக்கணிச்சுட்டு போயிருவாங்க, யாரெல்லாம் அல்லாஹ் அல்லாதவர்களை எல்லாம் வணங்கினார்களோ நேசித்தார்களோ அவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்க வந்து எங்களை விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். கால அல்லதீன தபவு லவ் அன்ன லனா கர்ரதன் ஃபனதபர்ரா மின்ஹும் கமா தபர்ரா மின்னா. அப்படிப்பட்ட ஒரு தோல்வியை பார்த்த பிறகு அவ யாரெல்லாம் இவங்க நேசித்தாங்களோ, யாரெல்லாம் இவங்க வணங்கினாங்களோ அவங்கள பார்த்து சொல்லுவாங்களே, எங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு உலகத்துல கிடைச்சதுன்னா திரும்ப அந்த உலகத்துக்கு வந்து உங்களை தான் நாங்கள் வணங்கினோம்ல, உங்களை நாங்கள் பிரியப்பட்டோம்ல, உங்களை நாங்கள் வெறுத்து உங்களை புறக்கணிச்சு நாங்கள் அல்லாஹ் மட்டும் நாங்கள் வணங்கி காட்டுவோம் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டு சொல்லுவாங்க. அதுல எந்த புண்ணியமும் இல்லை. இதுதான் அவங்களுடைய கை சேத நிலை என்ற அல்லாஹ் சொல்லி காட்டி, இப்படி நீ பேசுறனாலே, இப்போ வந்து நீ ஃபீல் பண்றனாலே, இப்போ வந்து நீ ரியலைஸ் பண்றனாலேயோ உணர்றனாலேயோ நீ நரகத்திலிருந்து வெளியே போகக்கூடியவங்க அல்ல. வமா ஹும் பிகாரிஜீன மினன் நார், நரகத்திலிருந்து யாரும் வெளியே போக போவதில்லை என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அடுத்து அந்த இருபத்தி நாலுலேயே மனிதர்களை நல்லதே உண்ணுங்கள். யா அய்யுஹன்னாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா, இந்த பூமியில் அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக கொடுத்திருக்கக்கூடிய தூயதாக கொடுத்திருக்கக்கூடியதை நீங்கள் சாப்பிடுங்க, ஷைத்தானை பின்பற்றாதீங்க, அவங்களுக்கு பகிரங்க விரோதி, அவன் பாவமான செயலையும் மானக்கேடான செயலையும் செய்யும்படி உங்களை ஏவுவான், ஹராமா சாப்பிடும்படி ஏவுவான். நீங்கள் ஹராமா சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா நல்லது கெட்டது உங்களுக்கு தெரியாது, ரொம்ப மோசமாக நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது ஷைத்தானின் பாடு பாதடி சுவடை பின்பற்றதா ஆகுங்கிற ஒரு உபதேசத்தை பார்த்தோம். அடுத்து இருபத்தி நாலுடைய கடைசியில வேதத்தை பின்பற்றுங்க, சின்சியரா வேதத்தை பின்பற்றுங்க. எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா இதான் சொல்றான், யூதர்களே உங்களுக்கு சொல்லப்பட்டதை பின்பற்றுங்க, கிறிஸ்தவர்களே உங்களுக்கு சொல்லப்பட்டதை பின்பற்றுங்க, முஸ்லீம்களே அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கி அருளப்பட்ட இறக்கப்பட்ட பிறகு இருக்கக்கூடிய பல்வேறு மதங்களை கொண்டவர்களாக இருக்கிறீங்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை பின்பற்றுங்க. அதுல ஏதாவது முரண் இருக்கா பாருங்க, முந்தைய வேதத்துக்கு இதுக்கு ஏதாவது முரண்பாடு இருக்கா பாருங்க, அப்படி இருந்தால் கொண்டு வந்து காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு நான் அதில் சொல்றேன். அப்போ அதை பின்பற்றுங்கன்னா நாங்கள் மூதாதையரை பின்பற்றுறோம், எங்கள் மூதாதையர்கள் எதை பின்பற்றுறாங்களோ அதை தான் பின்பற்றுறோம்னு சொல்றாங்க. அதான் அல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்குறான், அவ்வளோ கேன ஆபாஉஹும் லா யஅகிலூன ஷைஅன் வலா யஹ்ததூன், உங்க மூதாதையர்கள் அறிவற்றவர்களாக விரக்கமற்றவர்களாக வழிகேடர்களாக இருந்த போதிலுமா என்று சொல்லி இவங்களுக்கான உதாரணம் என்ன தெரியுமா? ஆடு மாடை மேய்க்கிறவங்க அந்த ஆடு மாடுக்கு வந்து வெறும் என்னது அந்த கத்து கத்தி கூப்பிடுறது மட்டும்தான் அது கேட்கும். இல்லா துஆ இதா அந்த அது மட்டும்தான் அது கேட்கும், மற்றபடி அதுக்கு எதுவுமே புரியாது. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து வேதத்தின் செய்திகள், மார்க்கத்தின் செய்திகள், இறை தூதருடைய போதனைகள் புரியாத மாதிரி ஒரு சத்தம் மாதிரி தான் இவங்க காதுல விழுகுது. அப்போ காதிருந்தும் இவர்கள் செவிடர்கள். சும்மன் புக்முன் உம்யன் ஃபஹும் லா யஅகிலூன் என்று அதில் சொல்றான். அறிவு பெற மாட்டார்கள். சென்ற பக்கத்தின் இறுதியில அல்லாஹ்வோட அத்தாட்சிகளை சொல்லி அறிவுள்ள மக்கள் இதில் நேர் நல்லுணர்வு பெறுவார்கள்னு சொன்னான். இப்ப ஏன் நல்லுணர்வு பெற மாட்டாங்கன்னா, இவர்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக, வாயிருந்தும் ஊமைகளாக இருக்கிறனால இவங்க நேர்வழி பெற மாட்டாங்க. அப்ப அறிவற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஹைர். அடுத்து இருபத்தி ஐந்தாவது பக்கம். இருபத்தி ஐந்தாவது பக்கத்தில் தடுக்கப்பட்ட நான்கு விஷயங்களை பற்றி அல்லாஹ் தஆலா இங்க சொன்னான். இன்னம ஹர்ரம அலைக்குமுல் மைத, தானாக இருந்தவைகள் நம்ம சாப்பிடக்கூடாது. வத்தம், ரத்தத்தை நம்ம சாப்பிடவே கூடாது. வலஹ்மல் ஹின்சீர், பன்றியினுடைய இறைச்சி கூடவே கூடாது, முழுக்க பன்றி கூடாது. வமா உஹில்ல பிஹி லிகைரில்லா, அல்லாஹ் அல்லாதவர்கள் பெயர் சொல்லி அறுக்கப்பட்ட மாமிசங்கள், கால்நடைகள், அதை சாப்பிடக்கூடாது என்ற அந்த நான்கும் ஹராமாக்கப்பட்டிருக்குங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி, இருந்தாலும் நிர்பந்திக்கப்பட்டு அல்லது சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டு நிர்பந்திக்கப்பட்டு ஒரு ஒரு நெருக்கடிக்கு ஆளாகி ஒருத்தவங்க உயிர் போகக்கூடிய சூழ்நிலை சாப்பிட்டாங்கன்னா அதுல கூட அவங்க மீது தப்பு இல்லை, பாவம் இல்லைங்கிற விதி விலக்கு அல்லாஹ் தஆலா இங்க சொன்னான். அடுத்து இருபத்தஞ்சாம் பக்கத்தோட செகண்ட் பாயிண்ட் நம்ம பார்த்தோம், அல்லாஹ்வின் வேதத்தை மறைப்பவர் மீது சாபம். திரும்ப இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹ், குறிப்பா இங்க யூதர்களை தான் அல்லாஹ் தஆலா சொல்லலாம். உலக அற்ப பணத்துக்காக வேண்டி, அற்ப லாபத்துக்காக வேண்டி அல்லாஹ் இறக்கி அருளியதை யார் மறைக்கிறார்களோ, அப்போ அவங்க வந்து தௌரால சொல்லப்பட்டதை மறைக்கிறாங்க. இப்படிப்பட்ட தூதர் வருவார், இப்படிப்பட்ட போதனை செய்வார்னு சொல்லப்பட்டிருக்கு, ஆனா மக்கள்கிட்ட சொல்லாம மறைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மறுமையில மிகப்பெரிய நஷ்டம் இருக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அடுத்து இருபத்தஞ்சினுடைய சீல அவரின் தவறான வியாபாரம். அப்போ அவங்க உலக ஆதாயத்துக்காக, உலக லாபத்துக்காக, உலக சுகபோகத்துக்காக வேண்டி மார்க்கத்தை மறைச்சு, உண்மை தூதருடைய வருகையை பத்தி மறைச்சு அவங்க சந்தோஷமா அவங்க அந்தபடியே இருக்கணும், இஸ்லாத்தின் வரக்கூடாதுன்னு தான் நினைச்சாங்க. அப்போ வழிகேட்டை கொடுத்து நேர்வழி நேர்வழியை விற்று வழிகேட்டை விலை விலைக்கு வாங்கிட்டாங்க. அதே மாதிரி பாவ மன்னிப்பை விற்று அல்லாஹ்வுடைய அதாபை விலைக்கு வாங்கிட்டாங்க. இவங்களை நரகத்தில் இருக்கிற இருப்பதற்கு இவங்கள் போதுமானவர்களாக ஆகிவிட்டார்கள் என்ற அல்லாஹ் சொன்னான். நரகத்தை தங்களுக்கு தாங்களே அவர்கள் தேர்வு செய்து கொண்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அடுத்து இருபத்தஞ்சினுடைய கடைசி பாயிண்ட், முக்கியமான ஒரு பெரிய வசனம், லைசல் பிர் லைசல் பிர்ரான் துவல்லு உஜூஹக்கும் என்பது பிரபலியமான வசனம். புண்ணியம்னா என்ன, நன்மைனா என்ன அப்படிங்கும் போது நீங்க வலது இடது பக்கமா திரும்புறது மட்டும் புண்ணியம் அல்ல, உண்மையான நன்மை என்பது என்ன, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு, அந்த ஈமானை சரியா யூதர்கள் கொள்ளவில்லை, கிறிஸ்தவர்கள் கொள்ளவில்லை, முனாஃபிக்கீன்கள் கொள்ளவில்லை, மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டேங்கிறாங்க, ஆனால் ஷிர்கு செஞ்சாங்க. அப்போ உண்மையான ஈமான், உண்மையான நன்மை, அல்லாஹ்விடத்தில் புண்ணியம் தரக்கூடிய, பலன் தரக்கூடிய புண்ணியம் எது தெரியுமா? அல்லாஹ்வை உண்மையாக ஈமான் கொண்டு, மறுமை நாளை ஈமான் கொண்டு, வானவர்களை கொண்டு, வேதத்தை கொண்டு, இறை நபிமார்களை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். அது அதுதான் உண்மையான ஈமான். அப்புறம் பொருளாதாரத்தை ஏழை எளிய மக்களுக்கு, அனாதைகளுக்கு, வழிபோக்கர்களுக்கு, கேட்டு வரக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி அடிமைகளுக்கெல்லாம் கொடுக்கணும். தொழுகையில் நிலைநாட்டணும், ஜக்காத்து கொடுக்கணும், வாக்குறுதியை பூர்த்தி செய்யணும், சிரமத்தின் போதும் ச கஷ்டத்தின் போதும் எல்லா நிலைமையிலையும் நம்ம பொறுமையை மேற்கொள்ளணும். இவர்கள் தான் உண்மையாளர்கள், இவர்கள் தான் வெற்றியாளர்கள், இவர்கள் தான் இறையச்சம் உள்ளவர்கள்னு சொல்லி இதுதான் உண்மையான நன்மை நல்லத்தில் அழகா சொன்னான். இது இருபத்தஞ்சாவது பக்கத்தில் வந்தது. அஞ்சு பக்கம் கால் ஜூஸும் முடிஞ்சிச்சு. அடுத்து இருபத்தி ஆறாவது பக்கத்தில் சில சட்டங்கள், இந்த இருபத்தி ஆறுலேருந்து சட்டங்கள் ஸ்டார்ட் ஆயிரும். கிசாஸ் சட்டத்தை பற்றி, வசியத் சட்டத்தை பற்றி, நோன்பு சட்டத்தை பற்றி, ஹஜ்ஜு சம்மந்தப்பட்டது அதிகமாக இந்த அடுத்த ஐந்து பக்கத்தில் நம்ம இன்ஷா அல்லாஹ் படித்தோம். ஒரு ரீகால் மட்டும் பார்ப்போம். என்ன அப்படின்னா, பழி தீர்ப்பது உங்கள் மீது விதியாக்கப்பட்டது. நம்ம இந்த பாயிண்டரை பார்த்துருக்கோம். அதாவது குத்திப அலைக்குமுல் கிசாஸ், கிசாஸ்னா பழி தீர்ப்பது, பழிக்கு பழி வாங்குறது, did for date, revenge. அப்போ ஒரு கட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பழிக்கு பழி வாங்குறது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது, அது சட்டமாக்கப்பட்டு விட்டது. இன்னும் சொல்லப்போனால் அது அனுமதிக்கப்பட்டு விட்டது. ஒரு வரம்போடு அது வந்து உங்களுக்கு விதியாக்கப்பட்டிருக்கிறது, அனுமதிக்கப்பட்டிருக்குது. அப்போ அல் ஹுர்ரு பில் ஹுர், அடிமை, அதாவது அடிமைக்கு இனி பழிக்கு பழி உண்டு, ஆணுக்கும் பழிக்கு பழி உண்டு, பெண்ணுக்கும் பழிக்கு பழி உண்டு, எல்லாருக்குமே இனி பழிக்கு பழி உண்டு, எல்லாமே இனி உயிராக இனி கருதப்படும். முன்னாடி மாறி பெண்கள் எல்லாம் அடிமைகள் எல்லாம் பழி தீர்க்கப்பட மாட்டார் என்றல்ல, அவர்கள் உயிருக்கும் இனி பழிக்கு பழி வாங்கப்படும் என்று அல்லாஹ் தஆலா வரிசையாக சொல்லி இதை நீங்கள் பின்பற்றுங்க. அதில் மன்னிப்பதும் சிறந்தது. அதாவது பிணைத்தொகை வாங்கிட்டு நீங்கள் விடலாம், நஷ்ட ஈடு வாங்கிட்டு ரேன்சம் பிளட் மணின்னு சொல்லுவாங்க, அதை வாங்கிட்டு நீங்கள் விடலாம். அல்லது நீங்கள் அப்படியே மன்னிக்கிறீங்கனால அது பெருந்தன்மை, அல்லாஹ் இடத்துல பெரிய அருள் நன்மை அதுக்கு இருக்கு என்பதெல்லாம் அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லி காமிச்சான். மாஷா அல்லாஹ். ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபா பில் மஅரூஃப் வஅதா இலைஹி பிஹ்சான் அல்லாஹ் தஆலா இதை சொல்லி காமிச்சான். சரி, அடுத்து இந்த பழிக்கு பழி வாங்குறது அல்லாஹ் தஆலா சொல்லும் போது தவற யாரும் புரிஞ்சுக்கணும். என்ன அல்லாஹ் பழிக்கு பழி வாங்க சொல்றான், அடிக்கு அடிங்கிறானே, வெட்டுக்கு வெட்டுங்கிறானேனா, வலக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்து யா உலில் அல்பாபி லஅல்லக்கும் தத்தகூன். இந்த பழிக்கு பழி வாங்குவதில் சமுதாய மக்களுக்கு, சமூகத்திற்கு இதில் வாழ்வு இருக்கிறது. இப்படி இருந்தாதான் கொலை குறையும். இல்லாட்டியா நம்ம வந்து பிணை தொகை கொடுத்துடலாம், இல்லை நம்மளை கொஞ்ச நாள் கண்டிச்சிட்டு விட்டுருவாங்க, தண்டிச்சிட்டு விட்டுருவாங்க அப்படின்ட்டு இருந்தால் கொலை அதிகரிக்கும். நீ செஞ்சு நீ கொலை செஞ்சால் உன்னை கொலை செய்யப்படும், நீ கழுத்தறுத்தா உன் கழுத்து சீவப்படும் அப்படிங்கிற சட்டம் இருந்தால் தான் கொலை என்பது குறையும், சமுதாயத்தில் வாழ்வு பெருகும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சுப்ஹானல்லாஹ். இது வந்து உலகம் அறிந்த உண்மை. இதை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம். அடுத்து இருபத்தாறு பில வசியத், அதாவது இது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வசியத் என்பது கடமையாக்கப்பட்டிருந்தது. குத்திப அலைக்கும் இத ஹதர அஹதுகுல் மௌத் ஏன் தரக்க ஹைரில் வசியா. ஒரு செல்வம் சொத்துக்கள் படைத்தவர்கள் மர மரணிக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறாங்கன்னா அவங்க வசியத் செஞ்சுட்டு தான் மூத்தா போகணுங்கிறத அல்லாஹ் தஆலா சட்டமாக்கினான்.
வசியத் செய்யுங்க. அதுக்கப்புறம் சூரா நிசாவுடைய யூசிக்கும் முல்லா எனக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாம் இறக்கி அருளப்பட்ட பிறகு அல்லாவே யார் யாருக்கு எவ்வளோ சொத்துன்னு சொன்னதுக்கப்புறம் வசியத் செய்யறது கூடாதுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லிட்டாங்க. ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த சட்டம் இருந்தது. அதான் நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் பியில் பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் வரும். ஹைர், ஓகே. அடுத்ததாக மூணாவது டுவெண்ட்டி சிக்ஸ் சியில் நம்ம படிச்சிருப்போம், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் அஸ்ஸியாம், நோன்பு கடமையாக்கப்பட்டது. முன்னால் வாழ்ந்த மக்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று இறையச்சம் உள்ளவர்களாக நீங்களும் வாழ வேண்டும் என்பதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட நாளில் நீங்கள் நோன்பு நோக்கணும். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நோன்பு பிடிக்கலாம் அல்லது என்ன செய்யலாம், அதாவது முடியாதவங்க வாய்ப்பு இருந்தாலுமே கூட என்ன செய்யலாம், நோன்பை விட்டுட்டு உணவளிக்கலாங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் சொல்லப்பட்டது. வாயிலல்லதீன யுதீகுனு ஃபிதியத்துன் தாமி மிஸ்கீன், நோன்பு பிடிக்காம நோன்பை சலுகையாக விட்டுறவங்க நோ ஏழைக்கு உணவளிச்சு கூட நோன்பை விட்டுக்கலான்னு ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் அது எப்படி மாற்றி அமைக்கப்பட்டது, இல்லை கண்டிப்பாக நோன்பு பிடிக்கணும், நோயாளியாக இருக்கிறவங்க பிரயாணியாக இருக்கிறவங்க மட்டும் விட்டுட்டு வேறு நாட்களில் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், வேறு நாட்களில் அதை கதா செய்ய வேண்டும் என்ற சட்டம் அடுத்ததாக சொல்லப்பட்டது. அப்போ முதல் கட்டம் என்பது நோன்பு பிடிக்கணும், நோன்பு பிடிக்கிறதா சிறந்தது. அந்த சுமு ஹைருல்லக்கும் ஃபமன் தத்தவ ஹைரன் ஃபஹுவ ஹைருல்லா, இப்படியெல்லாம் சொல்லப்பட்டது. அதான் நீங்கள் நோன்பு நோற்பதே சிறந்தது, நோன்பு நோற்பதே வரவேற்கத்தக்கது, ஆனால் நோன்பு பிடிக்காமல் நீங்கள் ஃபிதியா கொடுத்தாலும் போதுமானது என்று ஒரு கட்டத்தில் சொல்லப்பட்டது. அதுக்கடுத்த கட்டத்தில் இடத்துல என்ன செஞ்சான், ஷஹர் ரமதான் என்ற அந்த இருபத்தி ஏழாவது பக்கத்தில் இடம்பெறக்கூடிய திருக்குரானும் ரமதானும் நம்ம படிச்சோமே, இந்த வசனத்தின் மூலமாக இனிமே நோன்பை கண்டிப்பாக பிடிச்சி தான் ஆகணும், நோயாளி மட்டும்தான் விடலாம், பிரயாணி மட்டும்தான் விடலாம், அவர்களும் வேறு நாளில் பிடிக்கணுங்கிறத உறுதியாக சொல்லிட்டான். அப்போ ரமதான் மாதம், இந்த மாதத்தில் குரான் இறக்கி அருளப்பட்டது, இந்த மாதத்தை அடைந்தவர்கள் நோன்பை பிடித்தாக வேண்டும். ஒமன் கான மீன்கும் ஒமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின், நோயாளியாக பிரயாணியாக இருக்கிறவர் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், வேறு நாளில் கணக்கு போட்டு பிடிச்சிடணும், கதா செஞ்சிடணும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி, இனி நோன்பை விடுறதுக்கு ஃபிதியா கொடுத்தெல்லாம் விடக்கூடாது. அந்த ஃபிதியா கொடுத்து விடலாங்கிறது சென்ற வசனத்தின் அடிப்படையில் தீராத நோய் உள்ளவங்க, தள்ளாத வயதானவங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்துமே தவிர கதா செய்ய முடிகிறவங்க கதா தான் செய்யணுங்கிற சட்டத்தில் நம்ம பார்த்தோம். திரும்பவும் நினைவுபடுத்திக்கிறேன். ஹைர். அப்புறம் இருபத்தி ஏழு பியில் நம்ம படிச்சது அல்லாஹ் அருகில் தான் இருக்கிறான். அப்போ இதா சஅலக இபாதி, அந்த அடியார்கள் நான் எங்கே இருக்கிறேன்னு கேட்டால் சொல்லுங்கள், நான் ரொம்ப கிட்ட இருக்கிறேன், அவங்க அவங்க அவங்களோட துவாக்கு நான் பதில் அளிக்கிறேன், என்னை அவர்கள் ஈமான் கொண்டு என் இடத்தில் துவா செய்யட்டும்னு அல்லாஹ் தஆலா சொல்ல சொன்ன அந்த செய்தி, அழகான செய்தி இங்கே வந்தது. அப்புறம் ரமதான் மாதத்தினுடைய சில சட்டங்கள் ஒரே வசனம் ரெண்டு பாயிண்டாக பெருசாக படிச்சிருப்போம், டுவெண்ட்டி செவன் சி அண்ட் டின்னு சொல்லி. அதாவது இரவு நேரத்தில் உஹைல் லக்கும் உஹைல் லக்கும் லைலத சியாமி ரஃபஸ் சியாமி ரஃபஸ் இலா நிசாயிக்கும், இரவு நேரத்தில் மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபடுவது கூடும், தவறல்ல. ஃபஜர் நேரம் வரைக்கும் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடலாம், சாப்பிடலாம். ஃபஜர் நேரம் வந்துருச்சுன்னா தான் நீங்கள் அதை தவிர்த்துக்கணும், அது வரைக்கும் கூடுன்னு சொல்லப்படும். இதுக்கு பின்னணியில் நிறைய சம்பவம்லாம் சொன்னேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சில சஹாபாக்களுக்கு சில நெருடல், சில சிரமங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. மக்ரிப் டு இஷா வரைக்கும் தான் சாப்பிட்லாங்கிறது கூடுன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஃபஜர் வரைக்கும் நீட்டி நீடித்து கொடுத்தான் அப்படிங்கிறத நம்ம இருபத்தி ஏழாவது பக்கத்தினுடைய இந்த ஒரு வசனத்தின் பின்னணியில் ரொம்ப விரிவாக பார்த்தோம். ஹைர். அடுத்து இருபத்தி எட்டாவது பக்கத்தில் நம்ம படித்தது, தவறான முறையில் அநியாயமாக சாப்பிடாதீங்க, அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரித்து சாப்பிடாதீங்க.
அதை சாப்பிட்டுட்டு நியாயப்படுத்துறதுக்காக நீங்கள் வந்து வழக்காடுறதுக்காக நீங்கள் நீதிபதி அணுகாதீங்க, தெரிஞ்சுக்கிட்டு இப்படி செய்யாதீங்க நல்லத்தில் கண்டிச்சான். இதன் பின்னணிக்கும் சில விஷயங்களை பார்த்தோம். அடுத்து இருபத்தெட்டு பியில் பிறையை பற்றி கேள்வி கேட்டாங்க. எஸ் அலிவுனக்கு அனில் அஹில்லா, பிறையை பற்றி கேட்குறாங்க. பிறை என்பது ஹஜ்ஜுக்காக நாள் காட்டியாக மாத காட்டியாக அது அல்லாத்தில் வச்சிருக்கிறான் என்ற அல்லாத்தில் பிறையை பற்றி ஒரு சுருக்கமாக சொல்லிட்டு இருபத்தி எட்டு சீல நம்ம பார்த்தோம். போரை பற்றி திரும்ப அல்லாத்தில் இங்கே லைட்டாக டச் பண்ணலாம். திரும்ப வகாத்திலு ஃபி சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனக்கும் வலா தஅதது, அதாவது அல்லாஹ்வுடைய பாதையிலே உங்களோடு போர் செய்தவர்களோடு நீங்களும் போர் செய்யலாம். அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கூடாதுன்னு தான் தடுத்து வச்சிருந்தான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீ நீங்களும் போர் செய்யலாம், உங்களை அடித்தாங்கன்னா நீங்கள் திரும்ப அடிக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி, உங்களை வெளியேற்றியவர்களை நீங்களும் வெளி நீங்களும் உங்களை யார் வெளியேற்றி உங்களை கொலை செய்கிறார்களோ அல்லது கொன்றார்களோ, இப்பவும் கொலை செய்ய வேண்டும் என்று உங்களை எதிர்த்து வருகிறார்களோ அவர்களோடு நீங்களும் போரிடலாம். வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல், ஃபித்னா செய்வது போர் செய்வதை விட மிக மோசமானது கூடியது அல்லாஹ் தஆலா சொன்ன இதனுடைய விளக்கத்தில் நம்ம பார்த்தோம். இருபத்தெட்டு டியில் கடைசியாக பார்த்தது மஸ்ஜிதுல் ஹராமுக்கு அருகில் ஆனால் சண்டை போடக்கூடாது. அதில் ஒரு ஒரு போர் தர்மம்ங்கிறது இருக்குது. மஸ்ஜிதுல் ஹராம் பக்கத்தில் ஹரமை சுற்றியுள்ள பகுதியில் போர் செய்வது என்பது கூடாது. வெளிப்பகுதிகளில் அவர்கள் சண்டை அவர்களாகவே சண்டை போட்டு வந்தால் நீங்கள் என்ன செய்யலாம், போர் செய்யலாம் என்று அல்லாஹ் தஆலா சொன்ன செய்தி எல்லாம் இருபத்தி எட்டாவது பக்கத்தில் நம்ம பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் பார்த்தோம்னா புனித மாதங்களும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுவதும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். ஷஹருல் ஹராம் பி ஷஹரில் ஹராம் வல் ஹுருமாத் கிஸஸ், புனிதமான மாதம் என்பது அல்லா இடத்தில் புதி புனிதமான மாதங்கள் தான். அந்த புனிதமான மாதங்கள் விஷயத்திலும் பழி தீர்ப்பது என்பது உண்டு. இதுக்கு பின்னணி நான் ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொன்னேன். மறந்தவங்க நீங்கள் என்ன செய்யணும், இருபத்தெட்டுக்கு போ, அந்த வீடியோ எடு, எடுத்து கிளிக் பண்ணு அப்படின்னு சொல்லி நீங்களாம் என்ன செய்யணும், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஞாபகம் வந்துடும். அப்போ இந்த மாதிரி ஃபமனேததாலேக்கும் ஃபயததாலே மிசில் வாய்த்ததாலேக்கும் அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் மீது யார் வரம்பு மீறினார்களோ அவங்க எவ்வளோ வரம்பு மீறினார்களோ அந்த மாதிரி நீங்களும் வரம்பு மீறுங்க. அப்போ தான் அவங்க பயப்படுவாங்க, அப்போ தான் அவங்க அடங்குவாங்க. ஆனால் அதுக்கு எல்லை மீறியும் போயிடாதீங்க, அல்லாஹ் வஞ்சி கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சஹாபாக்களுக்கு கொடுத்த ஒரு அனுமதி, மூமின்களுக்கு கொடுத்த ஒரு அனுமதி. அதே மாதிரி வன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யுங்க, உங்களை நீங்களே அழிவில் போட்டுக்காதீங்க. இதுக்கு எக்ஸலண்ட்டான சில தஃசீர்ல நம்ம சொன்னோம். இவ்வளோ அழகழகான விளக்கங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கு. மேலோட்டமாக நம்ம பார்த்தா ஒன்று புரிஞ்சுக்கிறோம், ஆனால் இதில் விரிவான விளக்கங்கள்லாம் என்ன, உங்களை நீங்களே அழிவில் போட்டுக்காதீங்க அப்படிங்கிறது நம்மவை நம்ம உயிரை பணைய வச்சு நம்மளை நாமளே அழிச்சிக்கிறது மட்டும் இதனுடைய பொருள் அல்ல. அந்த பொருளும் வரும், அதை தாண்டி வேறு எதுவும் இதில் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பற்றி தர்மம் சம்மந்தமாக தான் அதை குறிப்பாக இதை சொல்கிறான் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். சரிங்களா? மாஷா அல்லாஹ், அதெல்லாம் திரும்ப நீங்கள் ரீகலெக்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் இந்த இடத்துல தான் வருது. அதே மாதிரி திரும்ப இருபத்தொம்போதாவது பக்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா திரும்ப அப்படியே திரும்ப எல்லாம் ஹஜ்ஜை பற்றி ஆரம்பிக்குது. நோம்பை பற்றி பார்த்ததோட முடிஞ்சுதா, இப்போ இருபத்தொம்போதாவது பக்கத்தில் ஹஜ்ஜை ஸ்டார்ட் பண்ணுறவ திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக ஹஜ் உம்ரா நிறைவேற்றுங்க என்று சொல்லி. ஆனால் நீங்கள் தடுக்கப்பட்டால் ஹஜ் உம்ரா செய்கிறதுக்காக நீங்கள் வந்து இது ஹுதைபியோட பின்னணி பற்றி நம்ம இந்த இடத்துல சொன்னோம். ஹுதைபியாங்கிற இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்ய விடாமல் தடுக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டாங்கல்ல, அதனுடைய பின்னணியெல்லாம் இங்கே நம்ம பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி நீங்கள் இடையில தடுக்கப்பட்டீங்கன்னா உங்களுடைய பலிப்பிராணியை மட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, அனுப்பி வைங்க. அது போய் அது அடையக்கூடிய இடத்த அடைஞ்சு அது அறுக்கப்படாத வரைக்கும் உங்கள் தலைமுடியை நீங்கள் வந்து இறக்கக்கூடாது.
என்ற ஒரு விஷயத்தெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லி அதில் இருக்கக்கூடிய சில சலுகையும் சொன்னான். ஆனால் தலைமுடியில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் உடனே தலைமுடியை மொட்டையடிக்க வேண்டிய குறைக்க வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா, அதாவது உங்கள் பலிப்பிராணி அறுக்கப்படுவதற்கு முன்பாகவே இப்படி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபிதியா கொடுக்கணும், நோன்பு வைக்கணும், ஏழைக்கு உணவளிக்கணும், இதெல்லாம் அல்லாஹ் தஆலா சொன்னான். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நீங்கள் உம்ரா ஹஜ்ஜு செய்யக்கூடிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்கள் நல்லபடியாக என்ன செய்யுங்க, உம்ரா செய்யுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, ஒளி பலிப்பிராணியை நீங்கள் அறுத்து பலியிடுங்க. அப்படி வந்து யாருக்கு பலிப்பிராணி இல்லையோ ஹஜ் உம்ரா செய்யக்கூடியவர், அதாவது கிரான் முறையில் செய்யக்கூடியவர், தமத்து முறையில் செய்யக்கூடியவர் வந்து பலிப்பிராணி கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியாதவங்க என்ன செய்யணும், மூணு நாள் அங்கே நோன்பு வைக்கணும். அதே மாதிரி ஊர் திரும்பினதுக்கப்புறம் பத்து நாள் ஏழு நாள் நோன்பு வைக்கணும். மூணு ப்ளஸ் ஏழு சேர்த்தா பத்து. தில்க அஷரத்துன் காமிலா நல்லாத்துல சொல்கிறான். இதெல்லாம் பற்றி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அல்ல ஹஜ் அஷூர் மாலூமாத், ஹஜ் என்பது அந்த அதற்குரிய அந்த மாதங்களில் தான் ஒரு செய்ய வேண்டும். அந்த மூன்று மாதங்களை பற்றி நம்ம சொன்னோம். ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ், இதில் மட்டும்தான் செய்யணும். இப்படி ஹஜ் செய்யக்கூடியவங்க பாவமான விஷயங்கள் ஈடுபடாமல், வீண் வீணான விஷயங்கள் ஈடுபடாமல், இல்லறத்தில் ஈடுபடாமல், ஆபாசமான விஷயங்கள் ஈடுபடாமல், சண்டை சச்சரவுகள் ஈடுபடாமல், ஒழுக்கத்தோட பேணுதலோட பயபக்தியோட சுண்ணாவான முறைப்படி சரியாக ஹஜ்ஜு செஞ்சாங்கன்னா அல்லாஹ் அந்த ஹஜ்ஜை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறான், உயர்ந்த நன்மையை தர்றான் அப்படிலாம் நம்ம பார்த்தோம். ஹைர், இதுதான் இருபத்தொம்போது பக்கத்தில் நம்ம பார்த்த ஹஜ்ஜோட விஷயம். அதில் கூட கடைசியாக ஒரு அறிவுரை சொன்னோம், ஜவ்வது ஃபைன ஹைர ஜாதி தக்வா. நீங்கள் ஹஜ்ஜிக்காக வர்றவங்க சாப்பாடு கட்டிட்டு வரலாம், பிரயாணம் மேற்கொள்ளும் சாப்பாடு கட்டிட்டு போகலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதை கட்டுங்க, அதை ஏற்பாடு செஞ்சுக்கிறீங்க. ஆனால் இறைச்சம் எனக்கூடிய கட்டு சாதம் தான் ஒரு மூமினுக்கு மறுமை சொர்க்கம் வரைக்கும் போய் சேருவதற்கு தேவையான கட்டு சாதம்ங்கிறத அதில் சொல்லி கடைசியாக முப்பதாவது பக்கத்தை நம்ம இன்னைக்கு பார்த்து இன்ஷால்லா நிறைவுபடுத்துவோம். அடுத்த பத்து பக்கத்தை அடுத்த ஒரு அமர்வு நம்ம பார்க்கலாம். இப்போ முப்பதாவது பக்கத்தை பொறுத்த வரைக்கும் அது ஹஜ்ஜு தான் அப்படியே தொடருது. ஓகே, ஹஜ்ஜின் போது வியாபாரம் செய்வது அனுமதிக்கப்பட்டது. ஏன்னா வியாபாரம் செய்வது கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா சொன்னா அப்படிலாம் இல்லை, ஹஜ்ஜுக்கே நீங்கள் வந்திருந்தாலும் உங்கள் தேவைக்காக உங்கள் பொருளாதாரத்துக்காக வேண்டி நீங்கள் அதான் அங்கே போய் வியாபாரம் செஞ்சு தான் நம்ம சம்பாரித்து நம்ம அப்போதைக்கானதை செஞ்சுக்கணுங்கிற ஒரு நிலைமை இருக்கிறவங்க செஞ்சுக்கிறீங்க. மற்றபடி நல்லா பணக்காரங்களாக இருக்கிறவங்க வியாபாரம் செய்கிறேன்னு அவசியம் இல்லாதவங்க அங்கே போய் செய்ய தேவையில்லை. ஆனால் அங்கே போய் வியாபாரம் செஞ்சால் தான் நம்மளுக்கு ஒரு வருமானம் வரும், நம்ம சாப்பிட்றதுக்கு போதுமானதாக இருக்குன்னா செஞ்சுக்கலாம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி நீங்கள் வியாபாரம் செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் மஷருல் ஹராம்ல அதிக அதிகம் அல்லாஹ் நினைவு கூறுங்கள். அல்லாஹ் உன் நேர்வழி காண்பித்ததுனால உங்களுக்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஹிதாயத்தை தந்ததை முன் வச்சு நன்றி செலுத்தி நீங்கள் அதிக அதிகம் மஷருல் ஹராம்ல அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொன்ன. முப்பது ஏழு முப்பது பியில் அரஃபாவிலிருந்து திரும்பும்போது அதிக அதிகமாக திக்ரு செய்யுங்க. சும்மா அஃபீது மின் ஹைஸ் அஃபாது அன்னாஸ், நீங்கள் அரஃபால ஒன்று கூடுங்க. அரஃபாலேருந்து நீங்கள் திரும்பும்போது இந்த போன்ற எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லா இடத்துல அதிக அதிகம் பாவ மன்னிப்பு கேளுங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஃபைதா கதைத்து மனாசிக்கும் ஃபத்குருல்லாஹ், உங்களுடைய ஒவ்வொரு கிரிகையை நீங்கள் முடிக்கும் போதும் நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ் அதிக அதிக நினைவு கூறுங்க. மூதாதையர்கள் தாய் தந்தை நினைவு கூறுவதை விட அல்லாஹ் நினைவு கூறுங்க. இதுக்கு பின்னணி நம்ம சொன்னோம், இந்த குரேஷிகள் வந்து மூதாதையர்களுடைய பெருமை பாட ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் இங்கே வந்து பேசுறதுக்கு விஷயம் கிடையாது. அல்லாஹ்வை போற்றி புகழுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொன்னான். தேர்ட்டி சியில் பார்த்தோம், இம்மைக்கும் மறுமைக்கும் சேர்த்து துவா செய்யணும். ஏன்னா சிலர் வந்து இம்மைக்காக மட்டும் தான் துவா செய்கிறாங்க. ஃபமா ஒமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக், அவங்களுக்கு மறுமையில எந்த பங்கும் இல்லை. ஒ மின்ஹும் யகூல், ஆனால் நல்லடியார்கள் சிலர் எப்படியும் துவா செய்கிறாங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆখিরাতি ஹசனா வகினா அதாபன்னார், இவ்வுலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு நன்மையானதை தந்து நரகத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாகன்னு சொல்லி கேட்குறாங்களே, இவங்க தான் இவங்க சம்பாதிச்சதுக்கான முழு பலனை அடையக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இதுதான் அழகான துவான்னு கற்றுத்தரான். இது ஹஜ்ஜில் அல்லாஹ் தஆலா கற்றுத்தந்தாலும் வாழ்நாள் முழுக்க நாம் மனனம் செய்து எல்லா சந்தர்ப்பத்திலும் ஓத வேண்டிய ஒரு அற்புதமான துவா. இருநூத்தி ஒன்றாவது வசனமாக சூரா பக்கரால இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கடைசியாக தேர்ட்டி டியில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது மினாவில் அல்லாஹ் அதிக நினைவு கூறுங்கள். ஆக மொத்தம் அஷ்ஹருல் ஹராம்ல, அரஃபால, ஹஜ்ஜுடைய எல்லா சந்தர்ப்பத்திலும் குறிப்பாக மினாவில் வத்குருல்லாஹ் ஃபி ஐயாமி மஅதூதாத், ஐயாமு மஅதூதாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மினாவுடைய நாட்கள், குறிப்பாக ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் அல்லாஹ்வை அதிக அதிகம் நீங்கள் நினைவு கூறுங்க. ரெண்டு நாள்லேயே கல் எரிஞ்சிட்டு ஹஜ்ஜை முடிச்சிட்டு வீடு திரும்பினாலும் தப்பில்லை, மூணு நாள் இருந்துட்டு வீடு திரும்பினாலும் தப்பில்லை. அதிகம் அதிகமான நாட்கள் இருப்பது சிறந்தது, மூணு நாள் இருப்பது தான் சிறந்தது. ஆனால் அது நிர்பந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த சலுகையை பற்றி இங்கே நம்ம பார்த்தோம். அல்லாஹ் சொல்வது அல்லாஹ் நினைவு கூறுங்கள், வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அதிக அதிகம் அஞ்சு கொள்ளுங்கள், வஅலமூ தெரிந்து கொள்ளுங்கள், அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன், நீங்கள் அனைவரும் ஹஜ் உம்ரால இப்போ எப்படி ஒன்று சேர்ந்திருக்கீங்களோ, அல்லது உலகத்தில் பல்வேறு இடங்கள் எப்படி ஒன்று சேர்ந்திருக்கிறீங்களோ, அல்லது பிரிஞ்சு பிரிஞ்சு நீங்கள் இரு இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் துஹ்ஷரூன், நீங்கள் எல்லாம் ஒன்று திரட்டப்படுவீர்கள் அப்படிங்கிற செய்தியோடு இந்த முப்பதாவது பக்கத்தை நம்ம பார்த்தோம். இப்போ இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பத்து பக்கத்தில் ஒரு ஒரு கிளான்ஸ் நம்ம மீள் பார்வை செஞ்சுருக்கோம். இந்த பத்து பக்கம் கண்டிப்பாக நம்மளுக்கு நினைவுக்கு வந்திருக்கும். இதே மாதிரி முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுநாள் ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு அடுத்தடுத்து உள்ளதை நம்ம இன்ஷா அல்லாஹ் தொடருவோம். குர்ஆனுடைய செய்திகளை மறக்காமல் மனசில் பதிய வைத்து நம்ம வந்து வாழ்க்கையை இதை கொண்டு நல்லுணர்வு பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.